இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பெனிஸ் தான் எங்கே இருக்குங்க. ஒரு லேத்து ரெண்டு லேத்து சின்ன மில்லிங் மிஷினு சின்ன டிஆர்ஓ அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்க தான் எங்ககிட்ட 50,000 தொழில் கூடங்கள் Coimbatore இல் இயங்கிட்டு இருக்குங்க. அது இன்றைக்கு மின்கட்டண உயர்வால் வந்து நலிவடைஞ்சு ரொம்பவும் எவ்வளோக்கு எவ்வளோ போகுமோ அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இந்த நிலைக்கட்டணம் தான் எங்களை வந்து மிக மிக தாக்கத்தை உருவாக்குதுங்க ஐயா. 10 HP இருக்கிறவங்களுக்கு நிலைக்கட்டணம் 150 ரூபான்னா அதே எங்களுக்கு 1900 ரூபா எக்ஸ்ட்ரா வருதுங்க. மின் கட்டணத்தை விட 1900 ரூபா எக்ஸ்ட்ரா வருதுங்க. அதையும் சரின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை வச்சு நாங்கள் இது பண்ணாலுமே இன்னைக்கு இந்த பவர் ஃபேக்டரிங்கிற ஒரு இதை கொண்டு வந்து 18 கிலோவாட்டுக்கு கீழே பவர் ஃபேக்டரே வரக்கூடாதுங்க ஐயா. ஆனா எங்களுக்கு பவர் ஃபேக்டரின்னு சொல்லி போட்டு திரும்பவும் 1900 ரூபா 2000 ரூபா பக்கம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கட்ட வேண்டியதா இருக்கும். ஒரு 450 யூனிட் நாங்க ஓட்டினோம்னா 8500 ரூபா பக்கம் நாங்க கட்ட வேண்டியதா இருக்கு. அப்ப எங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 18 ரூபா 19 ரூபா வருதுங்க ஒரு யூனிட்டுக்கு. ஆனா இது வெளியே பார்த்தாக்கா நாங்க 8 ரூபா 50 பைசா தான் தரோம், 7 ரூபா 60 காசு தான் தரோம் அப்படின்னு சொல்லி தான் அரசாங்கம் சொல்லுது. நாங்க ஏஐ கிட்ட எல்லாம் எவ்வளவு போராடியும் அவங்க நாங்க எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க, எல்லாம் சென்னையிலேருந்து வர்றதுங்க, நாங்கெல்லாம் எதுவும் பேச முடியாது அப்படின்னாங்க. அதன் மூலமா எங்க அமைப்பு மூலமா நிறைய பல கட்ட போராட்டங்கள்லாம் நடத்தி எங்களுக்கு எந்த விதமான தீர்வும் இல்லை. எங்களுடைய மண்ணின் மைந்தர் அண்ணங்கிட்ட கூட நாங்க கோரிக்கையை வச்சு ஐயா கிட்ட சட்டமன்றத்தில் சொல்லி எங்களுடைய மனக்குமுறல் நாங்க யார்கிட்ட சொல்றதுனே ஒண்ணுமே தெரியாது.
மாநிலத்தை விட்டே வெளியில போகக்கூடிய ஒரு அவல நிலை இன்னைக்கு தொழில்துறை இருக்குங்கிறது நாங்கள் பல்கட்ட 8 கட்ட போராட்டங்களை இங்கே நடத்தியிருக்கோங்க. 8 கட்ட போராட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த நிலை கட்டணத்தை குறைக்கவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் குறைக்கலை. மற்ற மாநிலங்கள்ல கூட போட்டி போடையில 10 மாநிலங்கள்ல வந்து நம்ம தமிழ்நாட்டை விட கரண்ட் பில் அங்கே கம்மிங்க, மின் கட்டணம் கம்மி, அதே மாதிரி டிமாண்ட் சார்ஜஸ் எல்லாமே குறைவா இருக்குங்க. நாங்கள் எப்படி மற்ற மாநிலங்களோட போட்டி போறது? இது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வேண்டுகோள் கொடுத்தோங்க, நேரடியாக சந்திச்சோங்க, செஞ்சு தரேன்னு சொல்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் செய்யலைங்க. எங்க முதல்ல ஒரு வருஷம்னா பரவாயில்லைங்க, தொடர்ந்து 4 வருஷம் இந்த மாதிரி கட்டணத்தை நாங்கள் எப்படி செய்ய முடியுங்க?
நிலைக்கட்டணத்தை பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறீங்க. இபியில் வந்து நிறைய பிரச்சனையை நீங்கள் எடுத்து சொன்னீங்க. பிரதான பிரச்சனை நீங்கள் சொன்னீங்க. நான் ஏற்கனவே தொடர்ந்து எல்லா கூட்டத்திலையும் சொல்லிட்டு தான் வந்தேன். 52% நீங்கள், ஆனால் நீங்கள் 64% உயர்த்தப்பட்டதை சொன்னீங்க. அதை வந்து ஆண்டுக்கு 5% உயர்த்தப்படும் சொல்லி இந்த வருஷம் கூட 3.5% உயர்த்தப்பதற்கு நான் வந்து பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். அவை நிலைக்கட்டணம் என்பதை அது அரசு, எங்களுடைய அரசு அமைந்த பிறகு அதையும் பரிசீலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.